இன்னும் சிறிது நேரத்தில்
சமத்துவ கொண்டு வந்தாரு. ஒவ்வொன்றும் நம்முடைய கட்சியில பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாவட்டத்தில் அவர்கள் வந்து விட்டார்கள். அந்த உடனே கூட்டம் ஆரம்பிக்கப்படும்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆளுநர் ரவியை கண்டித்து,
ஆளுநர் ரவியை கண்டித்து
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆளுநர் ரவியை கண்டித்து,
ஆளுநர் ரவியை கண்டித்து,
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த ஆளுநரை கண்டித்து,
ஆளுநரை கண்டித்து
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம். ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
பேரறிஞர் அண்ணாவும், முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் ஊட்டி வளர்த்த உணர்வுகளை, மாநில சுயாட்சி கொள்கைகளை எவன் அழிக்க முனைந்தாலும் அனுமதியோ அனுமதியோ,
பேரறிஞர் அண்ணாவும், அனுமதியோ அனுமதியோ,
எரிமலையாய் கொதித்தெழுவோம்,
எரிமலையாய் கொதித்தெழுவோம்.
அனுமதியோ அனுமதியோ,
அனுமதியோ அனுமதியோ,
எரிமலையாய் கொதித்தெழுவோம். தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
ஒழியாதே, ஒழியாதே,
ஒழியாதே, ஒழியாதே.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
எடுபடி பழனிசாமி ஒழியாதே,
ஒழியாதே. வாங்கம்மா.
தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும்
தூணாக என் தந்தை வழியில், என் தாத்தா வழியில் என்றைக்கும் பணியாற்றுவேன் என்ற உறுதியோடு இந்த நிகழ்வில் சிறப்பாக ஏற்பாடு செய்து பங்கேற்றுள்ள நம்முடைய அன்பு தம்பி மாநகர இளைஞரணி அமைப்பாளர் தம்பி அருமை தம்பி செந்தில் கணேஷ் அவர்களே, ஒற்றை வரியில் சொல்ல போனால் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் தொட்டு பணிவோடு என்னுடைய வணக்கத்தை. புதுக்கோட்டை மாவட்ட கழக உடன்பிறப்புகள் என்றைக்கும் புதுக்கோட்டை தலைவர் தளபதி அவர்களின் கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில் பல்லாயிரக்கணக்கில் 14 மணி நேரத்தில் இந்த எழுச்சியை காட்டியுள்ள உங்களுக்கெல்லாம் மாவட்ட கழகங்கள் சார்பில் தலைதாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள், பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சட்டமன்றத்தில் நேற்றைய முன்தினம் ஆர்.என். ரவி அவர்கள் இந்த வாமா மின்னல்னு சொல்லுவார்ல, உள்ள போயிட்டு 3 நிமிஷத்துல, ஆக 3 நிமிஷத்துல அவர் வர்றதுக்கு முன்னாடி 8:45க்கு எடப்பாடி சபைக்கே போறதில்லை, 8:45க்கே சபைக்கு போய் அங்க உள்ள வந்து ஆர்ப்பாட்டம் அட்டைகளை வைத்து கொண்டு யார் அந்த சார் என்று கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்து அதை அவர்கள் திட்டமிட்டபடி ஆர்.என். ரவி 9 மணி 9:05 9:10க்கு போய் உள்ள போனோடனே வெளியே மின்னலாட்டம் வெளியே வந்துடுறார்.
ஏஜென்ட் ரவிக்கு
ரவிக்கு
துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
அட்டையை தூக்கி பிடிங்க, எல்லாம் அட்டையை தூக்கி பிடிங்க.
துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
5 நிமிஷம் அட்டை கொடியெல்லாம் தமிழர்களின்
வெளியேறு.
தமிழர்களின் எதிரிகள் வெளியேறு.
எதிரியே வெளியேறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ் அன்னையை அவமதிக்கும்
தமிழ் அன்னையை அவமதிக்கும்
தலைமை அன்னையை அவமதிக்கும்
ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை
வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
தமிழ்தாய் வார்த்தை அவமதிக்கும்.
ஆளுநரை வெளியேறு.
ஆளுநரை.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.